போக்குவரத்து துறை அமைச்சராக நான் இருந்தபோது அம்மா குடிநீர் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு மூடுவிழா கண்டது அ. தி. மு. க.வின் சாதனை என கரூரில் நடந்த பொதுக்கூட்டத்தில் செந்தில்பாலாஜி பேச்சு. கரூர் மாவட்ட தி. மு. க. சார்பில் தி. மு. க. அரசின் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் 7 இடங்களில் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக கரூர் மத்திய கிழக்கு பகுதி கழகம் சார்பில் பசுபதிபாளையத்தில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி கலந்து கொண்டார். பின்னர் பொதுமக்கள் மத்தியில் உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் செந்தில்பாலாஜி, தம்பிதுரை என்ற பைபாஸ் ரைடர் இருந்தார். அ. தி. மு. க. ஆட்சி காலத்தில் 6 வழிச்சாலை, 8 வழிச்சாலை என்று தெரிவித்தனர். அது தேர்தலுடன் முடிந்துவிட்டது. தற்பொழுது தி. மு. க. ஆட்சி காலத்தில் 134 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளனர். வெட்கமே இல்லாமல், சூடு சொரணை இல்லாமல் மேடை போட்டு சிலர் பேசுகின்றனர். நான் இருக்கும் பொழுது கரூரில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. சிலர் ஒன்றுமே செய்யாமல் அனைத்துமே நாங்கள் செய்தோம் என பொய்யை தவிர வேறு எதுவுமே பேசுவதில்லை. போக்குவரத்து துறையில் கடந்த ஐந்தாண்டில் ஒரு திட்டத்தையாவது கரூருக்கு கொண்டு வந்தார்களா? தகுதி இல்லாதவர்கள், அருகதை இல்லாதவர்கள் மேடை போட்டு பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். கட்சி தலைமை எப்படியோ அதே போன்று தான் அவர்களும் பொய் சொல்வதே வாடிக்கையாக உள்ளது. தி. மு. க. ஆட்சியில் நான்காண்டு சாதனை திட்டங்களை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அவதூறுகளை பரப்ப முயற்சி செய்கின்றனர். மின் துறையில் கரூர் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை முதலமைச்சர் வழங்கியுள்ளார். நான் இருக்கும் போது அம்மா குடிநீர் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கு மூடுவிழா கண்டது தான் அ. தி. மு. க.வின் சாதனை. தி. மு. க. ஆட்சியில் கரூர் மாவட்டத்திற்கு 3000 கோடி அளவிற்கு பல்வேறு திட்டங்கள் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றார்.
இப்படிப்பட்ட சூழல்ல நம்ம சொல்ல வேண்டிய நிலைகளுக்கு நம்மை ஆட்படுத்துகின்றார்கள். பெரியார் நகர் பகுதியில் அமராவதி ஆற்றின் குறுக்க ஒரு தடுப்பணை, அதுவும் நம்ம நான் இருக்கும்போது செயல்படுத்தி ஆரம்பிச்சு முடிச்சு இப்போ போனால் அந்த இடத்துல பார்த்தா அழகா தண்ணி தேங்கி மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த சூழல். இப்படி தொடர்ச்சியா இன்னும் பல்வேறு இதெல்லாம் விட்டுட்டு கூட நான் ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிடுறேன். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் போன 5 வருஷம் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. நான் இருக்கும்போது என்ன ஒரு ஜிஎம் ஆஃபீஸ் கரூருக்கு கொண்டு வந்தோம். திருச்சியில இருந்த ஜிஎம் ஆஃபீஸை பிரிச்சு கரூருக்கு கொண்டு வந்தோம். அரவக்குறிச்சியில ஒரு போக்குவரத்து கழக பணிமனை, குளித்தலையில ஒரு போக்குவரத்து கழக பணிமனை, மண்மங்கலத்துல ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம், அரவக்குறிச்சியில ஒரு மோட்டார் வாகன ஆய்வாளர் அலுவலகம், கரூர்ல டெஸ்டிங் ட்ராக் புதிதாக உருவாக்கப்பட்டது. இது எல்லாம் வந்து அப்போ டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்ல செஞ்சது. அதுக்கு 5 வருஷம், அதுக்கப்புறம் 5 வருஷம் இங்கே தான் இருந்துச்சு அந்த டிபார்ட்மெண்ட்.
ஆரம்பிச்ச ஆபீஸுக்கு கட்டடம் கூட கட்டல. போக்குவரத்து துறையில் கடந்த 5 ஆண்டில் ஒரு திட்டத்தை கரூருக்கு கொண்டு வந்தேன் என்று உரிமையோடு சொல்லக்கூடிய தகுதி இல்லாதவர்கள், அருகதை இல்லாதவர்கள் மேடை போட்டு வாய்கிலேயே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வேற வழி இல்லை. கட்சி தலைமை எப்படியோ அதே மாதிரிதான் அவங்களும் பொய் சொல்றதா அவங்களுக்கான வாடிக்கை. 4 ஆண்டு ஆட்சியினுடைய சாதனைகளை முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வகையில் பொற்கால ஆட்சி நடத்தக்கூடிய மாண்பு தளபதி அரசினுடைய திராவிட மாடல் அரசினுடைய திட்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அந்த கட்சியினுடைய தலைவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதற்கு சிறப்பான ஒரு அறிக்கையை நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலர் பேரன்பிற்குரிய அண்ணன் RS Bharathi அவர்கள் ஒரு மறுப்பறிக்கையை மிக தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை பார்த்தாவே நல்லா தெரியும். வைத்தறிச்சல் ஒட்டுமொத்த தாய்மார்கள், ஒட்டுமொத்த இளைஞர்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சரை பார்த்து அப்பா என்று பாசத்தோடு அழைக்கக்கூடிய அன்பையும் பாசத்தையும் பெற்றிருக்கக்கூடிய முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்களுடைய பெருமையையும் அரசினுடைய திட்டங்களையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல், பொறுத்து கொள்ள முடியாமல் வயிற்றெரிச்சலோடு பல்வேறு கருத்துக்களை அரசின் மீது அவதூறுகளை பரப்ப முயற்சி செய்கின்றார்கள். அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது. அந்த முயற்சி ஒருபோதும் எடுபடாது. இந்த மின்துறையிலே முதலமைச்சர்கள் நம்முடைய மாவட்டத்திற்கு சி ஆபீஸ் திருச்சி போகணும், நாமக்கல்லையும் கரூரையும் பிரிச்சு புதுசா சி ஆபீஸ் கரூர் கொடுத்திருக்காங்க. 12 துணை மின் நிலையங்களை நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு 4 ஆண்டுகளில் கொடுத்து சிறப்பான சீரான மின் விநியோகத்திற்கான திட்டங்களாக முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்காங்க. இப்படியான சாதனைகளை நம்மால் சொல்ல முடியும். போன 5 வருஷம் இருந்தவங்களுக்கு ஒரு சாதனை சொல்லலாம். அவங்க குடியிருந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு இபிஎஸ் வீடு. அந்த கட்சிக்காரங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, ஒரே சாதனை செஞ்சிருக்காருன்னா என்னங்கன்னு கேட்டேன். தான் வீட்டுல இருந்து பக்கத்து வீட்டுக்கு பால் கொடுத்தாங்க, அதுதான் சாதனை தான். இவங்க வீட்டுல இருக்கிற மாட்டுல பால் கறந்து பக்கத்து வீட்டுக்கு இபிஎஸ் வீட்டுக்கு பால் கொடுத்ததாங்க சாதனைனாங்க. வேற ஏதாவது சாதனை இருக்கான்னு கேட்டேன். இங்க ரேஷன் கடைக்காரங்களாம் நிறைய இருக்காங்க. கரூர் மாவட்டத்தில் இருக்கிற ரேஷன் கடையில ஓசுல சர்க்கரை வாங்கி மெட்ராஸுக்கு கொண்டு போய் வர்றவங்களுக்கு டீ காபி கொடுத்ததுதாங்க சாதனைனாங்க. வேற எதுவும் இருக்கான்னு கேட்டேன். இல்லைங்க, நீங்க இருக்கும்போது இந்த அம்மா குடிநீர்னு ஒண்ணு ஆரம்பிச்சீங்க, அது மூடு விழா கண்டதுதாங்க அந்த அரசனுடைய சாதனைனாங்க. 10 ரூபாய்க்கு தண்ணி பாட்டில், அதையும் மூடு விழா கண்டுட்டாங்க. ஆக மாவட்டத்தினுடைய வளர்ச்சிகளையும் முட்டுக்கட்டை போடுவது, தடை போடுவது, நீதிமன்றத்திற்கு செல்வது, திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தடையாக இருப்பது, இப்படி தொடர்ச்சியாக இந்த அவருடைய தடைகள்லாம் முறியடித்து நம்முடைய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் வழங்கியிருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்த நாம் நீதிமன்றத்திற்கு சென்று வழக்காடி வென்று அந்த திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய நிலையில் இந்த 4 ஆண்டுகளில் ஏறத்தாழ 3000 கோடி அளவிற்கு நம்முடைய மாவட்டத்திற்கு வளர்ச்சி திட்டங்களையும் நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கி பெருமை சேர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால் 4 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் உதய சூரியனை வெற்றி பெற செய்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றியுணர்வோடு மாண்பு முதலமைச்சர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை திட்டங்கள்.
இந்த திட்டங்களை நாம் தொடர்ந்து இன்னும் நாம் பெற்றிட வேண்டும். இன்னும் நாம் பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க திட்டங்களை நாம் முழுவதுமாக பெற்றிட வேண்டும். இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் வளர்ச்சி பெற்ற மாவட்டமாக, முதன்மை மாவட்டமாக உருவாக்கிட முனைப்போடு செயல்படக்கூடிய மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கு நம்முடைய மாவட்ட மக்கள், நம்முடைய தொகுதி மக்கள் உறுதுணையாக இருந்திட வேண்டும் என்று உங்களுடைய பாதங்களை தொட்டு கேட்டு, எப்படி நடந்து முடிந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் 4 தொகுதிகளிலும் உதயசூரியன் சின்னத்தை வெற்றி வாகை சூடச் செய்தீர்களோ, அதே வகையில் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் 4 தொகுதிகளிலும் உதயசூரியனை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக மாண்பு தளபதி அவர்கள் மீண்டும் அரியணையில் அமர்வதற்கு நம்முடைய மாவட்ட மக்களும் நம்முடைய கரூர் தொகுதி மக்களும்.